இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஏன் மாமா உனக்கு பயமா இருக்கா? வேலை செய்யாத இரண்டு சிசிடிவி, ஆம்ஸ்ட்ராங்குக்கு வந்த திடீர் சந்தேகம், ஸ்பாட்ல நடந்தது இதுதானா? திருமாவுக்கு தத்ரூபமாக விளக்கிய நண்பர். சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக பொறுப்பு வகித்து வந்த ஆம்ஸ்ட்ராங்கை வெள்ளிக்கிழமை இரவு அவரது வீட்டின் அருகே இருசக்கர வாகனங்களில் வந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்தனர். உணவு டெலிவரி செய்யும் ஊழியர்களைப் போல் உடை அணிந்து கொண்டு வந்த மர்ம நபர்கள் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டியதாக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தகவல் வெளியானது. இதற்கிடையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பவம் தொடர்பாக ஆற்காடு சுரேஷின் சகோதரர் பாலா, ராமு, திருமலை, செல்வராஜ், அருள் உள்ளிட்ட எட்டு பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையில் கடந்த ஆண்டு ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பலியாக ஆற்காடு சுரேஷின் சகோதரர் பாலா தனது கூட்டாளிகளோடு இந்த கொலையை செய்துள்ளதாக பரபரப்பு வாக்குமூலம் அளித்திருந்தார். இந்த நிலையில் காவல் ஆணையர் சந்தீப் ராய் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கொலை வழக்கில் குற்றவாளிகளை மூன்று மணி நேரத்திற்குள் எட்டு கொலையாளிகள் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மற்ற நபர்களை பிடிக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நிலைமை கட்டுக்குள் உள்ளது. முக்கிய இடங்களில் தேவையான பாதுகாப்பு தரப்பட்டுள்ளது. கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்கள், வாகனங்கள் உள்ளிட்டவை குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வழக்கில் தொடர்புடையவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கும்படி நடவடிக்கை எடுப்போம். அரசியல் பழிக்கு பழியாக கொலை நடைபெறவில்லை. மற்ற பல கோணங்களிலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. கொலை தொடர்பாக முழு விசாரணை நடத்திய பிறகுதான் உண்மை காரணம் தெரிய வரும். கொலை வழக்கில் கைதானவர்கள் தென் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் இல்லை. இந்த வழக்கில் கைதான பலர் மீதும் பல்வேறு குற்ற வழக்குகள் உள்ளன. கைது செய்யப்பட்ட ஆற்காடு பாலா மீது ஏற்கனவே நான்கு வழக்குகள் உள்ளன. பாலா, திருமலை, திருவேங்கடம் உள்ளிட்டோர் மீதும் மற்ற வழக்குகள் குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது. தன் மீது இருந்த அனைத்து வழக்குகளில் இருந்தும் ஆம்ஸ்ட்ராங் விடுவிக்கப்பட்டிருந்தார். போலீசாரிடம் ஒப்படைத்த துப்பாக்கியை தேர்தல் முடிந்த பிறகு ஜூன் பதிமூன்றாம் தேதி அவர் திருப்பி வாங்கிக் கொண்டார். அவரது துப்பாக்கி அவரிடம்தான் இருந்தது. சென்னையில் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு குற்ற சம்பவங்கள் குறைந்துள்ளன.
இந்தியாவிலேயே சென்னை பாதுகாப்பான நகரம் என்று தனியார் நிறுவனங்கள் நடத்திய ஆய்விலேயே தெரிய வந்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங்கிற்கு அச்சுறுத்தல் தொடர்பாக உளவுத்துறை எச்சரிக்கை தொடர்பான எந்த அறிக்கையும் வரவில்லை. ஆம்ஸ்ட்ராங் உடல் அடக்கம் செய்யப்படும் இடம் இன்னும் முடிவாகவில்லை என்று கூறுகின்றனர். இந்த நிலையில் தகவல் அறிந்து உடனடியாக ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு வந்த திருமாவளவன் அவரது உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவரது மனைவியை சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது திருமாவை பார்த்த ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி கதறி அழுதார். பின்னர் சம்பவ இடத்திற்கு சென்று நேற்று இரவு நடந்தவற்றை கேட்டறிந்தார். அப்போது திருமாவிடம் நடந்தவற்றை விளக்கிய நபர், சம்பவ இடத்திற்கு அருகில் இருந்த இரண்டு சிசிடிவியும் வேலை செய்யவில்லை. இதனால் சிசிடிவியை சரி செய்யுமாறு ஆம்ஸ்ட்ராங்கிடம் சொன்னபோது ஏன் பயப்படுறீங்க என கேட்டார். நிலைமை சரியில்லையே என சொன்னேன். சம்பவம் நடைபெற்ற போது இரண்டு ஸ்கெட்சுடன் ஆட்கள் வந்தனர். ஒரு குரூப் சாலையின் ஒரு புறத்திலும் இன்னொரு குரூப் சாலையின் மற்றொரு புறத்திலும் நின்று கொண்டிருந்தனர். ஒருவரிடம் தப்பினால் மற்றொருவர் செய்ய உஷாராக இருந்தனர். அப்போது அதிலிருந்து ஒரு நபர் ஆம்ஸ்ட்ராங் அருகில் வந்து சம்பந்தமே இல்லாமல் எதையோ கேட்க ஆம்ஸ்ட்ராங் தெரிந்து கொண்டார். இதை உணர்ந்த கூலிப்படை நபர் அவரை யோசிக்க விடாமல் அரிவாளை எடுத்து வெட்டியுள்ளார். ஆனால் அப்போது கூட ஆம்ஸ்ட்ராங் காப்பாத்து என சொல்லவில்லை. வீரத்துடன் மண்ணில் சாய்ந்தார். முன்னதாக அவர் வெட்டப்பட்டவுடன் கோவிலில் இருந்து அவரது அண்ணன் ஓடி வந்தார். அவருக்கு தலையில் ஒரு வெட்டு. உடனே அவர் மயங்கி விட்டார். தற்போது அவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என அங்கு நடந்தவற்றை விசிகா தலைவர் முன் அவர் சொல்ல சொல்ல அனைவரும் உன்னிப்பாக கவனித்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.